உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். பரஸ்பர விவாகரத்துக்கு விண்ணப்பிக்கும் பொழுது கட்டாய காத்திருப்பு அவசியமா? இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கில் கணவன் மனைவி இருவரும் பரஸ்பரமாக விவாகரத்து கேட்டு மனு ஒன்றை குடும்ப நல நீதிமன்றத்திலே தாக்கல் செய்கின்றனர். விசாரணை செய்த அந்த நீதிமன்றமானது விவாகரத்துக்கு முன்பாக கட்டாய காத்திருப்பு அவசியம் என்று சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது. அதன் பிற்பாடு இவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி இந்த கட்டாய காத்திருப்பை தள்ளுபடி செய்து நாங்கள் பரஸ்பர விவாகரத்து கேட்டது போல எங்களுக்கு அதை வழங்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் மனுவை தாக்கல் செய்தனர். விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் விவாகரத்து சட்டம் பிரிவு 10A கீழாக விவாகரத்துக்கு இந்த பரஸ்பர சம்மதத்துடன் எப்பொழுது அவர்கள் விண்ணப்பிக்கிறார்களோ அப்பொழுதே அவர்களுக்கு அந்த பரஸ்பர விவாகரத்தை கொடுக்க வேண்டும். இதற்காக அந்த தம்பதியினரை கட்டாய காத்திருப்புக்கு தள்ளுவது என்பது அவர்களை மேலும் வேதனைக்கு ஆளாக்கும் என்று சொல்லி அந்த குடும்ப நல நீதிமன்றம் கொடுத்த கட்டாய காத்திருப்பு அந்த மனுவை அந்த உத்தரவை இந்த சென்னை உயர்நீதிமன்றமானது தள்ளுபடி செய்து இவர்களுக்கு அந்த பரஸ்பர விவாகரத்தை வழங்கியிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.